இந்த ஸ்பாட்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த கெத்துக்கு அந்த ஒரு விஜயகாந்த் சாரோட பாட்டை போட்டு உள்ள என்ட்ரி கொடுக்கும்போது எப்படி இருந்துச்சு?
பாட்டை போட்டுட்டு இது இவர் வந்த உடனே நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் சொல்கிறேன், பயங்கரமாக இருக்கு.
பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம்.
ஏன்னா கெத்து கேரக்டர் கூட வந்து ஒரு இன்ட்ராக்ஷன் பண்ணுறது, கெத்து கேரக்டர் லைட்டாக கலாய்க்கிற மாதிரி ஒரு
இந்த மாதிரி டெலிட்டட் சீன்ஸ் வந்து எவ்வளோ மக்களால் இன்னும் ரசிக்கக்கூடிய நிறைய காட்சிகள் வந்து எதெல்லாம் இருக்கு. ஆக்சுவலாக அவர் ஒரு விஷயம் சொன்னாரு, என்னன்னா அவரும் கிரிக்கெட் பிளேயர் அப்படின்ற மாதிரி சொன்னாரு.
சாப்பிளையருங்க அவரு.
ஸோ டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோட ஃபேன், அதனால வந்து கெத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோட சாங் கொடுத்தாங்க. பட் ஏன் வந்து தளபதியோட சாங்? மாமனார் கூட ஒரு மருமகனை மோத விடணுன்ற ஒரு எண்ணம் எங்கேருந்து அவருக்கு உதிச்சிச்சு?
யோசிச்சே பார்க்க முடியல. எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி இதுக்கு முன்னாடி வந்திருக்காங்கன்னு தெரியல. அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ டிஎஸ்கே பிரதராக இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த அந்த பாட்டுக்கு உண்டான ரியாக்ஷன் கரெக்டாக அப்படியே வருது. ரீசன் என்னன்னா அவங்க ப்ராப்பராக அங்கே ஸ்பீக்கர் வச்சு ப்ளே பண்ணாங்க. கனாவோட ஆடிஷனுக்கு வந்துச்சு. அப்போ என்னைய ஆடிஷன் பண்ணது யாருன்னா நம்ம lubber pandhu டைரக்டர் தமிழ்.
தமிழ் Cinemazda நேயர்களுக்கு வணக்கமா. இன்னைக்கு நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா lubber pandhu படத்துல ஸோ முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணாரு. Because கெத்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் ஆஃப்ல கலாச்சிருப்பாரு. Because அந்த அளவுக்கு இவர் கெத்துக்கு மேல கெத்துன்னு நினைக்கிறேன். எனிவேஸ் lubber பந்தோட the bad boys டீமோட captain, wicket keeper like Pradeep அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஸோ வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
எஸ், வெரி நைஸ். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Because ஒரு டூ வீக்ஸ் ஒரு ஒரு கமர்ஷியலாக ஃபேமிலி ஆடியன்ஸோட என்ஜாய் பண்ணி பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் ரன்னிங்கில் இருந்துட்டு இருக்கு.
ஆமாம்,
தேட்ரிக்கெலாம் மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த படத்தில் நடித்த அனுபவங்களை பற்றி தொடர்ந்து நிறைய பேசுவோம். அதுக்கு முன்னாடி பிரதீப் அவர்கள் யார், ஸோ அவரோட இந்த பயணம் எப்படி தொடங்குச்சு, ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பாக. ரொம்ப சந்தோஷம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்டர்வியூ கூப்பிட்டதுக்கு thank you. And starting பார்த்தீங்கன்னா நான் வந்து லைக் தேட்டர் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றில் தேட்டர் பண்ணிட்டு இருந்தேன். மணல் மகுடி நாடக நிலம் சொல்லிட்டு முருகபூபதி ஐயாவோட தேட்டரில் இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து கனாவோட ஆடிஷனுக்கு வந்துச்சு. எப்படின்னா நான் ஆக்சுவலாக நான் கிரிக்கெட் பிளேயர் வேறு, கிளப்.
ஸோ ரியலாகவே ஓகே
ஆமாம், ரியலாகவே லெதர் பாலில் கிரிக்கெட் ஆடுற பிளேயர். ஸோ அப்போ வந்து எனக்கு ஃபேஸ்புக்கில் வருது, இது மாதிரி வந்து கிரிக்கெட் ஆட தெரிஞ்ச ஆக்டர்ஸ் வேணும் அப்படின்ட்டு. ஸோ அதை பார்த்துட்டு அதை பார்த்துட்டு நான் போனேன். அடுத்த நாள் போனேன். அப்போ என்னைய ஆடிஷன் பண்ணது யாருன்னா நம்ம lubber pandhu டைரக்டர் தமிழ்.
தமிழ் ஆ
அவர் தான் என்னை ஆடிஷன் பண்ணார். ஸோ நான் அங்கே போன உடனே அவர் உங்களுக்கு என்ன பண் தோணுதோ பண்ணுங்கன்னார். நான் என்னோடய தேட்டர் பிளேயரை தான் பண்ணேன். ஸோ அவர் ரொம்ப அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கரெக்டாக ஒரு ஒன் வீக் டூ வீக்ஸில் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா லைக் இங்கேருந்து ஃபுல் டீம் போகும்போது நானும் போயிட்டேன். ஆக்சுவலாக கனால ஆல்மோஸ்ட் லைக் கனால வந்து ஒரு ஒரு மாதம் நான் வந்து டுவெண்ட்டி எயிட் டேஸ் திருச்சியில் வந்து ஷூட் பண்ணாங்க. ஸோ எனக்கு ஒரு சின்ன கேரக்டர் ஆக்சுவலாக சேகர்ன்ற ஒரு கேரக்டர், நீங்கள் பா படம் பார்த்தீங்கன்னா தெரியும், லைக் ரெண்டு பேர் லேட்டாக வரதுனால வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து விளையாடுவாங்க ஃபஸ்ட்டு மேட்ச்சை.
ஆமாம்,
ஸோ அந்த அதுக்கு ஒரு ஒரு பேக் ஸ்டோரி க்ரியேட் பண்ணியிருப்பாங்க as per original script. So அதை வாண்டடாக நாங்கள் வந்து வந்திருப்போம். நம்ம தர்ஷன், ஹீரோ தர்ஷன் சார் இருக்கார்ல, ம் அவர் ஆ அவர் வந்து என்ன பண்ணிருப்பாருன்னா ஒரு ப்ளே பண்ணியிருப்பார்.
ஓகே. அதாவது சிவகார்த்திகேயன்
நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் விட்டு கொடுங்க, அவங்க வந்து லைக் விளையாடுற மாதிரி. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு ஸ்டோரி இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா அந்த டீம் விட்டு நான் வெளியே வெளியே போயிடுற மாதிரியும் அவங்க வந்து ஃபுல்லாகவே ஆடுற மாதிரியும் இருக்கும் ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக. ஸோ இது எல்லாமே ஒரு கேரக்டராக இருந்துச்சு. அண்ட் செகண்ட் ஹாஃபில் வந்து ரிவீல் பண்ணிவிடுவாங்க. ஸோ இதுதான் இதுன்னு வேணுன்னே தான் பண்ணாங்க அப்படின்ட்டு. அண்டு நான் கண்டினியூஸாக வந்து என்னோடய கேரக்டர் பார்த்தீங்கன்னா மேட்சஸ்லாம் ஆடாத போது, இந்தியா மேட்சஸ்லாம் ஆடும்போது நான் வந்து கேள்வி கேட்பேன். ஃபஸ்ட்டு நான் வந்து அந்த பொண்ணை ஏன் ஆடுன்னு சொல்லிட்டு சண்டை போட்ட ஆளே திருப்பி கேள்வி கேட்குற மாதிரி ஒரு நல்ல ஒரு சின்ன கேரக்டர் தான், பட் அழகான ஒரு கேரக்டராக இருந்துச்சு. கடை கடைசி வரைக்கும் இருக்கும். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக அந்த போர்ஷனே அப்படியே இல்லை, ஆக்சுவலாக தெரில.
தூக்கிட்டாங்க.
அப்புறம் நான் போய் ஃபஸ்ட் டே படம் பார்க்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சது. டப்பிங்கில் ஓரளவுக்கு இருந்துச்சு, படம் பார்க்கும்போது லைக் மொத்தமாகவே இல்லை, அந்த போர்ஷன்ஸே எதுவுமே இல்லை.
ஓகே.
என்னோடய போர்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த லேட்டாக வர்றது, அதுக்கப்புறம் அந்த சண்டை போட்டு வெளியே போகிறது, அப்புறம் வந்து டீமோட இருப்பேன், ஒரு பின்னாடி இருக்கிற மாதிரி செட்டப்பில் அந்த மாதிரி தான் இருந்தேன் தொடர்ந்து.
ஸோ அட்மாஸ்பியரில் இருந்துட்டு இருக்கு. இது இது வந்து ஃபர்ஸ்ட் படம், கனான்றது ஃபர்ஸ்ட் படம்.
ஆமாம், இதுதான் இதுதான் ஃபஸ்ட்டு படம்.
எஸ்.
ஃபஸ்ட்டு படமே அதுவும் நல்லா ஹிட்டு, நல்ல கமர்ஷியலாக ஹிட்டு. நம்மளும் கிரி ம் ஒரு சின்ன ஃபீல் இருந்துச்சு, சந்தோஷம் இல்லாமல் இல்லை, பட் சின்ன ஒரு ஃபீல் இருந்துச்சு.
பட் அதில் பெருசாக ப்ளே இல்லையன்ற ஒரு ஃபீல் இருந்தது. ஓகே.
அண்ட் அருண்ராஜா சாராக இருக்கட்டும், லைக் இல்லை ஒரு தமிழாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து லைக் ரொம்ப வந்து ஒரு சின்ன ஆக்டர் அப்படின்ற மாதிரிலாம் பார்க்க மாட்டாங்க. எல்லாருக்குமே இதுதான் சீன் அப்படின்னா இதெல்லாம் ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணி கரெக்டாக எடுத்துகிட்டு போவாங்க. அண்ட் எல்லா எல்லா வசதிகளுமே சிவகார்த்திகேயன் சிவகார்த்திகேயன் ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்றதுனால ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு.
ஃப்ரீடம் இருந்துச்சு.
ஆக்சுவலாக Sivakarthikeyan சாருமே ரெண்டு மூணு தடவை வந்தார்.
Okay.
ஆக்சுவலாக அவங்கள வந்து எங்களை பார்த்து என்கரேஜ் பண்ணிட்டு போனார். அவருக்குமே ரொம்ப ஹாப்பி, படம் நல்லா வந்துச்சு அப்படின்ற மாதிரி.
So come to Lubber Pandhu. Okay, so ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு மூவி.
ம்
ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி because இன்றைக்கும் தேட்டருக்குலாம் வந்து என்ன சார் விசிட்டர் தேட்டர் விசிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ வீக்ஸாக வந்து கண்டினியூட்டியாக இருந்துருக்கு.
ஆமாம்,
ஏன் இல்லை, எஸ்டர்டே கூட வந்து பார்த்தீங்கன்னா என் ஃபேமிலிக்காக டிக்கெட் புக் பண்ண லைக் நான் ட்ரை பண்ணுறேன், எங்கேயுமே எனக்கு டிக்கெட் கிடைக்கல.
கரெக்டு.
Because அந்தளவுக்கு வந்து ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு கரண்ட்லி. ஓகே சார், வெரி ஹாப்பி ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டாக அது கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே உங்கள் ஸ்பாட்டில் நடந்த ஒரு ஒண்டர்ஃபுல்லான மெமரிஸ், because நீங்கள் சொல்லும் போது கூட ஒரு விஷயம் இது பண்ணீங்க, நிறைய சீன்ஸ் நடிச்சிருப்பேன். பட் ஆனால் அந்த விக்கெட் கீப்பர்ன்ற ஒரு விஷயம் மட்டும் தான் எனக்கு ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. அதுக்கான சில இன்னும் டெலிட்டட் சீன்ஸ்லாம் வேறு இருக்குது. பட் அதெல்லாம் இன்னும் ரிலீஸ் பண்ணால் நல்லா இருக்குன்ற மாதிரி ஆஃப் ஸ்க்ரீனில் சொல்லியிருந்தீங்க. ஸோ லைக் எப்படி அந்த ஸ்பாட்டில் ஒர்க் பண்ண அனுபவங்கள் எப்படி?
ம் இல்லை, lubber pandhu பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழரசன் வந்து ஆல்ரெடி வந்து நம்ம கனால வந்து அவர் தான் வந்து நம்மளை ஆடிஷன் பண்ணி எடுத்ததுனால இது நம்மளோட படம் அப்படின்ற மைண்ட் செட் தான் எங்களுக்கு இருக்கும்.
யா ஆஃப்கோர்ஸ்.
ஏன்னா நாங்கள் டீமாக தான் எல்லாமே இருந்தோம். ஸோ அவர் வந்து கூப்பிட்டு இதுதான் ரோல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் ஷூட் போகும்போது அது மாறிடுச்சு. அது நம்மளுக்கு தெரியாது அது எப்படி மாறுச்சு என்ன மாறுச்சுன்ற. ஏன்னா ஸ்கிரிப்ட் பிரகாரம் அவங்க எப்படி வேணால் மா மாறலாம். ஆனால் அங்கே போகும்போது லைக் சரி நீங்கள் வந்து இப்போ விக்கெட் கீப்பராக பண்ணிடுங்க அப்படின்னாரு. ஸோ ஃபஸ்ட்டு எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஸ்கிரிப்ட் வைஸு என்னென்னா நான் ஒரு டீமை ஹீரோ டீமுக்கு ஆப்போசிட்டாக கொஞ்சம் அப்படியே அதிரி புதிரி பண்ணுறோம், அப்படி கலாய்க்கிறோம். ஆனால் அது தெரியும் நல்லா கலாய்க்கணும் அப்படின்னா உங்களை பார்த்தாலே எல்லாரும் அப்படியே கடுப்பாகணும். தேட்டரில் பார்க்கும்போது இவனுக்கு என்னடா பேட் பாய்ஸ் ஓவராக பண்ணுறாங்க, நீங்கள் பார்த்தீங்களா பேட் பாய்ஸ் டே ரொம்ப பேடாக பண்ணுறீங்கடா அப்படின்னு நம்ம கதிர் கமெண்ட்ரியில் சொல்லிடுறோம்.
எஸ் எஸ்
அதுதான் வந்து அதுதான் வந்து கேரக்டர் ஷேடாகவும் இருந்துச்சு.
கிட்டத்தட்ட பாலசரவனுக்கு ஈக்குவலான ஒரு ரோல் உங்கள்கிட்ட இருந்திருக்கு. எஸ், அமைய வேண்டியது இல்லையா?
கரெக்டாக இல்லை, அது அவங்களது வந்து ஃபுல் லென்த் கேரக்டராக இருந்துச்சு. பட் ஆனால் வந்து அந்த அந்த கவுண்டர் வைஸ் சொல்கிறேன்.
இந்த கவுண்டர் வைஸ் சொல்றேன், அந்த மேட்ச்ல எடுக்கிற. எஸ்,
அது வந்து லைக் ஹீரோ கூட ஹீரோக்கு நீங்கள் வந்து கவுண்டர் கொடுக்கும்போது ஆடியன்ஸ் மத்தியில் ஒரு பெரிய நல்ல ரீச் இருக்கும்.
செம்மையா ரீச் கிடைக்கும்.
ஸோ இப்போயே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் என்னோட பழைய ஃப்ரெண்ட்ஸு, ஐ மீன் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் பேசா பேசாம பேசாதுன்னா கான்டாக்டே இல்லாதவங்களாம் வந்து கால் பண்ணி, இப்போ யூஎஸில் இருக்கவங்களோ கனடா இருக்கவங்களோ கால் பண்ணி, ஏய் என்னடா நல்லா இருந்துச்சுடா, சூப்பராக இருந்துச்சுடா அப்படின்னு சொல்கிறதுக்கு ரீசன் என்னென்னா அந்த ஹீரோவோட இன்ட்ராக்ஷன் தான்.
அண்ணே கான்டாக்ட் இல்ல. ஓகே,
ஏன்னா கெத்து கேரக்டர் கூட வந்து ஒரு இன்ட்ராக்ஷன் பண்ணுறது, கெத்து கேரக்டர் லைட்டாக கலாய்க்கிற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சனால தான் நம்மளுக்கு வந்து இதாச்சு. ஸோ அது ஆக்சுவலாக எப்படி ஆயிடுச்சுன்னா, இப்போ நம்ம செமிஃபைனல்ஸ் நம்ம வந்து ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்ற போது நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அப்போ வந்து ஒன்று எதிர்பார்க்குறாரு தமிழ் சார். எதிர்பார்க்கும்போது பிரதீப் இது நீங்கள் திரும்ப வந்து ஃபைனல்ஸில் அந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருக்குன்ற மாதிரி அப்போ தான் எனக்கு சொல்கிறாங்க. அதை ஃபுல்லாக சொல்லலை. நானும் சரி ஓகே அப்படின்ற மாதிரி பண்ணிட்டேன். ஸோ பண்ணிவிட்டு ஓகே ஆகிடுச்சு. எங்கள் டீம் எல்லாத்தையும் கிளம்ப சொல்லிட்டாங்க. ஓகே உங்களுக்கு வந்து இனிமேல் கிடையாது. ஸோ ஓகே அவ்வளோதான், நம்மளுக்கு இந்த பார்ட் மட்டும் தான், இந்த ஒரு மேட்ச் தான் மட்டும் தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த டைமில் வந்து கரெக்டாக வந்து சொல்கிறாங்க, பிரதீப் நீங்கள் மட்டும் லைக் நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாகவே வரணும் அப்படின்னு. என்னன்னு கேட்டேன். இல்லை நீங்கள் ஃபைனல்ஸ் ஆடுவீங்க. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது. ஓகே அப்போ தான் கேட்டதுக்கப்புறம் தான் ஓ ஃபைனல்ஸில் வந்து நம்ம வெங்கடேசன் வந்து நல்ல பிளேயர்ஸை பிக் பண்ணுறாங்க. யாரெல்லாம் நல்ல பிளேயர்ஸோ ஒரு ரெண்டு பிளேயர் பிக் பண்ணிட்டு ஆ நல்ல பிளேயர்ஸ் அது எல்லாமே வந்து இருந்துச்சு.
அதாவது தோத்த டீம்ல இருந்து எடுத்துக்கிறாங்க. எஸ், ஆ அது இருக்கும், அதுல கன்வே பண்ணியிருப்பாங்க.
அது எல்லாமே இருந்துச்சு.
ஆ
அது கொஞ்சம் லைட்டாக கன்வே பண்ணுறாங்க. பட் ஸ்கிரிப்ட் வைஸ் நல்லா கரெக்டாக இருந்துச்சு, ப்ராப்பராக இருந்துச்சு.
ம் ப்ராப்பரா இருந்துச்சு. எஸ், ஆமா,
அந்த குட்டி பையன் வருவான்ல, அந்த பையன், நான், இன்னொரு பையன், இன்னொரு பவுலர்.
ஓகே.
ஸோ அந் அப்படின்றபோது ரொம்ப ஜோஷ் ஆகிடுச்சு. ஸோ ஜோஷ் ஆன உடனே நம்ம திரும்ப வந்து அந்த மாதிரி கலாய்க்கிற மாதிரி தான் இரு இருக்கும். நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க, ஆப்வியஸாக நம்ம கெத்தை அடித்து தூக்கியிருப்பார். ஸோ அவர் அடித்து முடிச்சுட்டு போ போகிற சமயத்தில் நான் வந்து போயிட்டு, அண்ணா நல்லா விளாண்டிங்க. ஏன்னா நம்ம வந்து இவ்வளோ பயங்கரமாக ஆடிட்டாரு, நம்ம ஒரு வேஸ்ட்டு அப்படி நம்ம அசால்ட்டாக கலாய்ச்சலாம் நினச்சவர் தாறுமாறாக ஆடிட்டாரு அப்படின்ற ஒரு இதில் வந்து ஒரு ஒரு கிரிக்கெட்டராக போயிட்டு அவருக்கு வந்து நான் வந்து கங்க்ராச்சுலேட் பண்ணுவேன்.
ஏன்னா வேஸ்ட்டுன்னு நினச்சிருப்போம். எஸ்,
அவரும் வந்து சரிப்பா ஓகேப்பா ஓகே மேடம். ஸோ அது ஒரு சின்னதாக இருந்துச்சு. பட் ஆனால் அது ஒரு இன்சர்ட் கட்டில் அது அது வரல.
அதையும் தூக்கிட்டாங்க.
அது வந்து லைக் நான் போயிட்டு இப்படி போகும்போது இன்செர்ட் கட்டு உள்ளே வந்துருச்சு. அப்புறம் திரும்ப நான் வெளியே ஸோ அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு விஷயம் இருந்துச்சு. எப்படின்னா நான் வந்து பேட்டிங் ஆடுவேன். நான் பேட்டிங் ஆடும்போது ஸ்பின்னர் போடுவாங்க. நான் அதுக்கு முன்னாடி ரெண்டு ஃபோர் அடிக்கிற மாதிரி எடுத்துட்டாங்க. ஸ்பின்னர் போட்டோம்னா ஏறி வந்து அவுட் ஆகணும் பிரதீப் அப்படின்னாங்க. ஸோ அப்போ தான் தெரிஞ்சுது நம்ம நம்ம என்ன பண்ணோமோ அதை வந்து கெத்து வந்து பண்ண போகிறாரு, நம்ம பண்ண போகிறாருன்னா குஷி ஆயிடுச்சு எனக்கு.
அதை ரிவெஞ்சா. ஓகே, தினேஷ் அவர்கள். எஸ்,
ஏன்னா நம்ம டக்குன்னு அப்போ அப்பயே தெரிஞ்சிருச்சு இது வந்து ஒரு தேட்ரிக்கல் மொமெண்ட்டாக இருக்கும், டெஃபினட்டாக வந்து நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ அது வந்து நான் கரெக்டாக வெளியே போனோன்னே அவர் வந்து வாப்பா உள்ளே வாப்பா அப்படின்னு. ஸோ நான் வந்து உள்ளே வர ட்ரை பண்ணுவேன். இப்போ அண்ணன் பார்த்தீங்களா, தினேஷ் அண்ணன் பார்த்தீங்கன்னா செமி செமி ஃபைனல்ஸில் நின்று என்னடா அவன் ஓவரா கலாய்க்கிறான் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
நின்றுடுவார்.
இதில் வந்து வாப்பா வாப்பான்னு அவர் வந்து அப்படி கூடுவார். சரி பரவாயில்ல உள்ளே வரலாம்னு சொல்லிட்டு உள்ள அடிச்சுட்டு அடிச்சுட்டு அதுதான். ஸோ அந்த மாதிரி ஸோ அவருக்குமே சூப்பராக இருந்துச்சு ஆக்சுவலாக. செம கெத்து, இன்னும் இன்னும் பயங்கர கெத்தாக இருந்துச்சு. ஒரு கெத்து வந்து நம்மளை ரிவெஞ்ச் எடுக்கிறான்ற போது நம்மளுக்கு ஒரு ஹாப்பியாக இருந்துருச்சு. அது வரல, மைட் பி லைக் டெலிட்டன் சீனில் வ வரலாம், ரிலீஸ் பண்ணாங்க ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸோ ரிலீஸ் பண்ணாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி டெலிட்டட் சீன்ஸ் வந்து எவ்வளோ இன்னும் மக்களால் இன்னும் ரசிக்கக்கூடிய நிறைய காட்சிகள் வந்து எதெல்லாம் இருக்கு
கண்டிப்பாக வந்து நிறைய சீன்ஸ் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. நான் ஏன் எவ்வளோ தூரம் நான் ரிவீல் பண்ண முடியுமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா நான் இன்வால்வ் ஆனது என்னால் சொல்ல முடியும், மற்றவங்க இன்வால்வ் ஆனது எனக்கு சொல்ல முடியுமான்னு தெரியல.
சொல்லக்கூடாதுன்ற மாதிரி. ஓகே ஓகே,
பட் நிறைய விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அவர் அவரை பொறுத்த வரைக்கும், தமிழை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சீனை எடுத்தாலுமே அவங்க வந்து அதில் பேசுகிற கான்வர்சேஷன் வந்து சுவாரஸ்யமாக தான் இருக்கணும். நீங்கள் உங்களுக்கு படம் பார்க்கும்போது அது தெரிஞ்சிருக்கும்.
செம்ம இன்ட்ரெஸ்டிங்.
ஒரு சீனில் கூட சுவாரஸ்யம் கம்மியாக இருக்குது. அது வந்து அவர் என்ன பண்ணுவார்னா, நம்மக்கிட்ட வந்து டைலாக் பேசணும்னு சொல்லவே மாட்டார். நம்ம ஒன்று பேசுவோம்ல, அதையே அப்படியே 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 இம்ப்ரவைஸ் பண்ணுவார். இதுதான்
சரி, ஆக்சுவலாக எங்களுக்கு படம் பார்த்த எங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு லாங் பேக் அப்புறம் ஒரு வெரி குட் ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் படம் பார்த்தோம்.
எழுத்து.
ஸோ because ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லுவாங்க. ஏன்னா கதையை வந்து அடுத்தடுத்து நகர்த்தி கொண்டு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளே ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு அது ரொம்பவே ப்ராப்பராக வந்து பண்ணியிருந்தார் தமிழ் அவர்கள். ஆக்சுவலாக அவர் ஒரு விஷயம் சொன்னார், என்னன்னா அவரும் கிரிக்கெட் பிளேயர் அப்படின்ற மாதிரி சொன்னார். கிரிக்கெட் நல்லா விளையாடுவாரு.
செம பிளேயருங்க அவரு, சரியான பிளேயருங்க அவர். ஆக்சுவலாக அவர் பவுலிங் செம்மையாக போடுவார். நான் ஷூட் அவர் கிரிக்கெட் பிளேயர் எனக்கு நல்லா தெரியும். பட் கனாலேயே வந்து பிரேக்கில் வந்து சும்மா விளையாடுறது இருக்குல்ல, அதுவும் அடிப்பார். இங்கே lubber pandhu பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஃபோக்கஸ்டாக இருப்பார்ல. ஸோ அதனால் பிரேக் டைமில் வந்து அடிக்கிறது தான், பாலை போட சொல்லுவாங்க, போட்டு அடின்னு அடிச்சுட்டு இருப்பார். ஏன்னா அவருக்கு அந்த அவருக்கு கிரிக்கெட்டர் ப்ளஸ் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ரிலீவ் பண்ணிக்கிற மாதிரி செம்ம பிளேயருங்க அவர்.
ஓகே, ஆக்சுவலாக இப்போ இந்த ஸ்க்ரீனில் ப்ரெசென்ட் ஆகிற ரெண்டு பேரோட கேரக்டர், டேரக்டரோட கேரக்டர், கிரிக்கெட்டில் விளையாடுறதுல கெத்து கேரக்டர் அண்ட் கவுண்டரில் வந்து பாலசரவணன் character.
ஆமாம், ஏன் ஆமாம் நான் வந்து ஏன்னா பர்சனலாக நம்மளுக்கு தெரியும்ல, அவர் கூட கொஞ்சம் ட்ராவல் பண்ணியிருக்கிறதுனால தெரிஞ்சதுனால நம்ம சொல்கிறோம்.
Okay, yes, okay.
மற்றவங்களுக்கு வெளியே வெளியிலேருந்து பார்க்கும்போது இது தெரியாது, பட் நம்மளுக்கு நல்லா தெரியும். அவர் ரொம்ப பேசிக்காக ரொம்ப நல்ல மனிதர்.
எந்த ஆர்டிஸ்ட் எந்த ஆர்டிஸ்ட் இருந்தாலுமே அவங்க நடிகர்கள் அவங்கக்கிட்ட என்ன வேணுமோ அதை வாங்கணும்னு நினைப்பார். இப்போ இப்போ பின்னாடி நிற்கிறான் அப்படின்னா பின்னாடி நிற்கிறானே அப்படின்ற மாதிரி கிடையாது. அவன் பின்னாடி நின்னாலும் அவன் என்ன பண்ணணுன்றதை அவருக்கு சொல்லுவார். நிறைய இடத்துல வந்து சொல்ல மாட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இவர் எல்லாமே ப்ராப்பராக நீட்டாக சொல்லுவார். ஸோ அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா படம் வந்து நீங்கள் படம் பார்க்குற மாதிரி இருக்காது, நீங்கள் ஒரு வாழ்வியலுக்குள்ளே போயிட்டு பக்கத்துலேயே நின்று பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அது ரீசன் என்ன, அவர் ஒவ்வொரு விஷயத்தையும் பின் பாயிண்ட் பண்ணி சொல்லுவார். நம்ம ஒரு டைலாக் எக்ஸ்ட்ராவாக பண்ணால் இல்லை எக்ஸ்ட்ராவாக ஏதாவது போட்டால் கூட யதார்த்தமாக பேசும்போது நீங்கள் பேசுவீங்களா அப்படி தான் கேட்பார். ஸோ அவர் ரொம்ப வந்து கரெக்டாக தான் கரெக்டாக அவருக்கு தெரியும் இதெல்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆகணும். நாங்களும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நான் கிளைமேக்ஸ் போர்ஷனில் தானே இருந்தேன் நான். ஸோ அதனால் என்ன கதை அப்படின்றது என்னால் ஓரளவுக்கு யூகிக்க முடிஞ்சது. சொல்லவும் செஞ்சாங்க. ஸோ படம் வந்து வெற்றி அடையும் தெரியும். ஆனால் இவ்வளோ பெரிய வெற்றின்றது, இவ்வளோ பெரிய கொண்டாட்டம்ன்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
இதுலேருந்து ஒரு விஷயம் டைரக்டராக இருக்கட்டும், ப்ரொடியூசராக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு புரிதல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட் அப்படின்றத வந்து அதை நம்ம பார்க்க முடியுது. டேரக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட் அப்போ ஒரு விஷயம் சொன்னார், நான் வந்து ஒரு விஜயகாந்தோட ஒரு தீவிர ரசிகர், எங்கள் ஊர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அப்படி கொண்டாடுவாங்க, அவரோட பாடல்கள் அதிகமாக நம்ம கேட்டிருக்கோம், படங்கள் பார்த்து வாழ்ந்துருக்கோம் அப்படிங்கும்போது லைவா இந்த ஸ்பாட்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கெத்துக்கு அந்த ஒரு விஜயகாந்த் சாரோட பாட்டை போட்டு உள்ள என்ட்ரி கொடுக்கும்போது எப்படி இருந்துச்சு அந்த மூமெண்ட்?
அப்பா ஆமாம் ஆமாம்,
அங்க பார்க்கும்போது நீங்க இந்த அளவுக்கு தேட்டர்ல இந்த ஒரு சீன் கொண்டாட கொண்டாடுவாங்க மக்கள் அப்படின்றத என்னைக்காச்சும் கெஸ் பண்ணிருக்கீங்களா?
நான்லாம் வந்து வெறித்தனமாக வெயிட்டிங்கில் இருந்தேன். ஏன்னா எங்களுக்கு அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் போகும்போது அந்த பாட்டை போடும்போது சர்ப்ரைஸாக இருக்கும்ல.
ம்
அந்த பாட்டே வந்து செம பாட்டு ஆக்சுவலாக.
யா
கேப்டன் நான் பர்சனலாக பயங்கரமான கே கேப்டன் ஃபேனாக சின்ன வயசில் வந்து இருந்திருக்கேன். எல்லா படத்துக்கும் கூ கூட்டு போயிருக்கேன், அடம் பிடிச்சி கூட்டு போய் வச்சுருக்காங்க, நான் கூட்டு போய் வச்சுருக்கேன் ஆக்சுவலாக பயங்கரமாக. ஸோ அதனால் கேப்டன் எல்லாருக்கும் பிடிக்கும் தான், யாரும் கேப்டன் பிடிக்காத ஆள் இல்லை. பட் ரொம்ப மன மனசார ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலாக. ஸோ அப்படின்னு அந்த பாட்டை போட்டுட்டு இது இவர் வந்த உடனே நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் சொல்கிறேன், இன்னும் பயங்கரமாக இருக்கே, எனக்கு நிஜமாக சொல்கிறேன், என்னால் வந்து அதை அப்பயே வந்து உணர முடிஞ்சது, செம்மையாக இருக்கே அப்படின்ட்டு. அப்போயே வந்து நான் வீட்டில் வந்து சொல்லிட்டு இருந்தேன் யார்கிட்ட ஒரு, ஆனால் எதையும் ரிவீல் பண்ணல, ரெண்டு மூணு விஷயம் இருக்குது, அதெல்லாம் வந்து பயங்கரமாக இருக்க போகுது தேட்டரில் அப்படின்னு நான் நிஜமாக சொன்னேன். அதை விட நூறு மடங்கு ஜாஸ்தியாக இருந்துச்சு தேட்டரில். கொண்டாடிட்டாங்க ஆக்சுவலாக. அந்த பொட்டு வச்ச சீ அப்படின்னு போட்டு வந்த என்ட்ரியும் சரி, அந்த லாஸ்ட்டில் வந்து அந்த அந்த நோலுக் ஷாட் அப்படி அப்படி பண்ணிட்டு அப்படி பார்க்கும்போதும் சரி, தேட்டர்லாம் குதிக்கிறாங்க எல்லாம்.
பாவம்
இப்போ என் பையன் பார்த்தீங்கன்னா சின்ன பையன், அவன் ஒன்பது வயசு தான் ஆகுது, அவன்லாம் அப்படியே குதிக்கிறான் அப்படியே. அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது தேட்டரிக்கல் மொமெண்ட்ஸ் அது. அது இல்லாமல் அதே மாதிரி ஹரிஷ் கல்யாண் சாருக்குமே வந்து இது தளபதி சாங்கு.
தளபதியோட சாங்க போட்டு
இப்போ நீங்கள் நீங்கள் கரெக்டாக கவனிச்சிங்கன்னா கரெக்டாக கெத்து அவுட் ஆகிட்டு போயிடுவார், முடிஞ்சிடும். நான் சொ நான் தான் சொல்லுவேன், பவுலிங் போட ஆள் இல்லை, அன்பு தான் வரலையே அப்படின்னு சொன்ன உடனே அங்கே பாட்டு வந்தோடனே அதுவும் ஒரு அப்படியே தேட்டர் அதே ஃபீல் தான் அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் ஆச்சு. ஆக்சுவலாக அந்த அந்த பாட்டு போட்டோன்னே எங்களுக்கு வந்து அது அந்த நீங்கள் பார்த்தீங்களா தெரியும். இப்போ டிஎஸ்கே பிரதராக இருக்கட்டும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த அந்த பாட்டுக்கு உண்டான ரியாக்ஷன் கரெக்டாக அப்படியே வருது. ரீசன் என்னன்னா அவங்க ப்ராப்பராக அங்கே ஸ்பீக்கர் வச்சு ப்ளே பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் அங்கேயே நாங்கள் நிறையா என்ஜாய் பண்ணோம். ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அது.
ஸோ டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோட ஃபேன், அதனால வந்து கெத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோட சாங் கொடுத்தாங்க. பட் ஏன் வந்து தளபதியோட சாங்? அதுக்கான காரணம்
கண்டிப்பாக இப்போ அவர் தளபதி ஃபேனாக தான் இருக்கலாம், அப்படியே இல்லை கண்டிப்பாக பிடிக்கலாம்.
இப்ப தளபதி ஃபேனா இருக்கலாம்.
ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் விஜயகாந்தோட பரம ரசிகர் அப்படின்றது தெரியும்.
ஓகே.
பட் கண்டிப்பாக தளபதியை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா?
ஒரு சைடு விஜயகாந்த் அவர்கள் அரசியல் பயணம் தொடங்கினாரு. ஸோ அவருக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு மாசம் இருந்துச்சு. இப்போ விஜய் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து அரசியல் பயணம் தொடங்குறாங்க. ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒன்னா இருக்கிற மாதிரி ஒரு விஷயம்.
கண்டிப்பாக
கடைசியா அந்த கெத்தவர்கள் அன்பு மேல கையை வைக்கிற ஒரு விஷயம் கூட, கெத்து தாங்க அன்பு அப்படின்ற மாதிரி செம்மையா கன்வே ஆயிருக்கும்.
இல்லை, அதுதான் அதுதான் இப்போ இப்போ உண்மையாகவே வந்து கேப்டன் வந்து தளபதிக்கு வந்து தளபதி அவர்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணி அவர் அந்த செந்தூர பாண்டியன் ஸோ அப்போ அப்போ வந்து அவங்களுக்குள்ள ஒரு அருமையான ஒரு பாண்டிங் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதே தான் நீங்கள் சொன்ன மாதிரி இது விஜயகாந்த் விஜய் அப்படின்ற மாதிரி அப்படின்ற மாதிரி தான் அங்கே வந்து மைட் பி அது அவர் நினைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இப்ப அரசியல் பயணத்துக்கும் வரவேற்கிற ரெடியா இருக்காருன்ற மாதிரி. எஸ். ஓகே.
ஸோ அதனால தான் விஜயகாந்த் அண்ட் விஜய், அது விஜயகாந்த் கேப்டன் அண்ட் தளபதி அவங்கள கனெக்ட் அவங்கள விட பெட்டராக யாரும் கனெக்ட் பண்ணிக்க முடியும்? மக்கள், எளிய மக்களுக்கு வந்து அவங்க எல்லாருமே தானே வந்து எல்லாரும் ஹீரோ வந்து.
இல்ல இந்த இந்த ஸ்டோரி எப்படி அவர் எழுதியிருப்பாருன்றதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைசிங்கா இருக்கு. ரீசன் என்னன்னா, இன்னைக்கு ஒரு கிரிக்கெட் டீம் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு அகேன்ஸ்ட்ல ஒரு டீம் ஒன்று இருப்பாங்க. அண்ட் ஆப்போனண்ட் ஆப்போனண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை மேபி ஆப்போனண்ட் டீமாக இருக்கலாம். இப்போ சென்னை டுவெண்ட்டி எயிட்ல எடுத்தோம்னா அப்படிப்பட்ட ஒரு ஒரு ஸ்டோரி தான் இருக்கும்.
ம்
மாமனார் கூட ஒரு மருமகனை மோத விடணுன்ற ஒரு எண்ணம் எங்கேருந்து அவருக்கு உதிச்சிச்சு?
அது ஆக்சுவலாக கேட்கல, பட் எங்களுக்குள்ள நாங்கள் பேசிப்போம், ஐயோ எப்படி இது யோசிச்சாங்க, ஏன்னா யோசிச்சே பார்க்க முடியல. எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி இதுக்கு முன்னாடி வந்திருக்காங்கன்னு தெரியல.
இல்ல
ஒரு மாமனாரும் மருமகனும் வந்து
அது ஒரு மேட்ச்ல கிரிக்கெட்ல
மேட்ச்சில் சொல்கிறேன், அதான் சொல்கிறேன். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா சண்டை போடுவாங்க, அதெல்லாம் இருக்கும், அது வேணாம்.
பொண்ணுக்காக சண்டை போடுவாங்க. எஸ்,
பட் ஆனால் பொண்ணுக்காக சண்டையே கிடையாது இங்கே கிரிக்கெட் மேட்ச்.
அதுதான் எப்படிங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
நாங்கள் தான் நாங்கள் பார்க்கும்போது நாங்கள் பார்க்கும்போதே இதாக இருக்கும், இது எப்படி இது ஒரு வேற மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். பட் அவரை பொறுத்த வரைக்கும் எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் வந்து லைக் அன்பு கேரக்டர்லேருந்து தான் வந்து அந்த ஸ்கிரிப்டை வந்து அவர் அந்த மூலியமாக தான் அவர் பார்க்குறாரு. ஆக்சுவலாக அன்பு கேரக்டர்லேருந்து தான் பார்க்குறாரு, ஹரிஷ் கல்யாணோட கேரக்டர்லேருந்து தான் பார்க்குறாரு.
ஓகே.
ஏன்னா ஹரிஷ் கல்யாண் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரையும் எல்லாரு கூடயும் நல்லா பழகணும், நல்லா விளையாடணும், நல்லா எல்லா டீம்லையும் எல்லா டீம்லையும் அவர் ஆடுறாரு. ஸோ அவருக்கு வந்து எந்த விதமான எப் எப்படி சொல்கிறது, நம்ம தவ திறமைக்கு கிடை வேல்யூ இருக்குது, நம்ம எல்லாருக்கும் நல்லா பழகணும், சமரசம் இல்லாமல் பழகணும். அந்த ஃபர்ஸ்ட் சீன்லேயே அவர் அதான் சொல்லுவார், வந்து விளையாட ட்ரை பண்ணுவார். பட் ஆனால் அங்கே வந்து ரெண்டு பிரச்சனை அவருக்கு வருது ஆக்சுவலாக. ஒன்று வந்து T S K brother Venkatesh character, அதுதான் வந்து அடி ஆக்சுவலாக அடிநாதமே.
S.
நீங்கள் ஃபைனலில் நீங்கள் எல்லாரும் பார்க்கும்போது கிளைமேக்ஸ் அது வந்து ரொம்ப டச்சிங்காக இருந்திருக்கும்.
ஆக்சுவலாக நாங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணது அதுதான், கண்டிப்பாக மேட்ச் வின் பண்ணுவாங்கன்னு தான் நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம்.
ம்
ஆனால் அதில் ஒரு சஸ்பென்ஸ் வச்சு உடைப்பார் நாங்கள் எதிர்பார்க்கல.
இல்லை அதுலேயுமே ஒரு விஷயம் இருக்குது.
செம்மையா இருந்துச்சு. அது
இல்லை அதுலேயுமே ஷூட்டிங்கில் ஒரு விஷயம் நடந்துச்சு ஆக்சுவலாக. ஏன்னா அந்த பையன் யோகேஷ் இருக்கான்ல, ஸோ அவன் வந்து வந்து உள்ளே வந்து விளையாடுறான், எங்கள் கூட விளையாடுறான்றதை நாங்கள் ஷூட்டிங்கில் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ வந்து ஒரு கேட்ச் பிடிக்கிற சீன். அப்போது அந்த பையனும் ஒரு கிரிக்கெட் பிளேயர் தான். அண்ட் இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. நீங்கள் மஸ்தான்னு ஒரு பையனை காட்டுவாங்க. அவன்லாம் வந்து ப்ராப்பரான எஸ்பிஐக்கு ஆடுற பிளேயர், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு டிவிஷன் பிளேயர் அவன். ஸோ அவன் கூட இன்ட்ராக்ட் பண்ணதில் அவன் விக்கெட் கீப்பர் வேறு. ஸோ நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது நான் இங்கே இருக்கிறேன்னா அவன் அங்கே கேட்ச் பிடிக்கிற மாதிரி ஒரு சீனு. நான் சொல்கிறேன், அவன் நல்லா கேட்ச் பண்ணுறான், பிடிக்கிறான், நீங்கள் அவனை நிப்பாட்டுங்களேன் அப்படின்னு நான் டேரக்டர் சொல்கிறேன். அவர் வந்து இல்லை நான் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னாரு. அப்போ தான் சொன்னார், இவன் வந்து இவன் வந்து இந்த பையன்தான் வந்து ஆடுவான், ஆடி ஜெயிச்சு கொடுப்பான் அப்படின்ட்டு. அப்போ தான் எங்களுக்கு எனக்கே தெரிஞ்சுது. ஸோ அந்த மாதிரி லைக் அவர் வந்து லைக் ஸ்கிரிப்ட் வைஸாகவே வந்து ப்ரா அப்போவே இப்போ வந்து நீங்கள் எடிட்டில் வந்து இப்படி பண்ணிட்டாங்களா அப்படின்லாம் அப்படிலாம் இல்லாமல் ப்ராப்பராகவே அவர் வந்து இந்த இந்த பையன் வந்து இவங்க வந்து உள்ள விளையாடுறாங்க.
ப்ராப்பர் பிளானாக இருக்கும்.
இப்போ இந்த வெங்கடேஷ் கேரக்டர் வந்து ஒரு அவருக்கு ஒரு ஆர்க், சூப்பர் ஆர்க் இருக்குது டிஎஸ்கே பிரதருக்கு. நெகட்டிவாக இருக்கிறவர் வந்து இந்த மூலியமாக அப்படியே ஒரு பாசிட்டிவாக வந்து ஸோ இதுதான் வந்து ஒரு சமுதாயத்தில் நடக்கணும் அப்படின்றது அவரோட பாயிண்ட்டாக இருந்துச்சு.
ஐயா சேஞ்ச் ஆவார்.
அதை வந்து அப்படியே ஹார்டாக சொல்லாமல் அழகாக வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி மெதுவாக அழகாக நம்மளுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டோட குழந்தைங்களோட பார்க்கும்போது எல்லாருக்குமே அது தோணுதுல. அப்போ குழந்தைங்களுக்கும் என்ன தோணுது, சரி நம்ம இப்போ என் என் பையன் பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒம்பது வயசு, அவனுமே அவருமே வந்து கிரிக்கெட்டில் விளையாண்டுட்டு இருக்கார். ஐ மீன் லைக் ட்ரைனிங் போயிட்டுருக்காரு. ஸோ அவனுக்குமே ஒரு இது ஒரு லெசன் மாதிரி தானே இருக்கும், யாரையும் நம்ம வந்து ஒதுக்கிடக்கூடாது, திறமைக்கு வந்து அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்றது. ஸோ அது ஒரு ரொம்ப சூப்பரான விஷயம். நீங்கள் சொல்கிறதா சொல்கிறேன் நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில்.
எஸ், Because blue star கூட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு கதை தான்.
ஐயோ நீங்கள் சொன்ன உடனே ஒரு விஷயம் சொல்கிறேன்.
எஸ்,
ஷூட் நடந்துட்டு இருக்கு. It is நான் இந்த விக்கெட் இந்த செமிஃபைனல்ஸ் இருக்குல்ல, அன்றைக்கி தான் ப்ளூ ஸ்டார் ட்ரெய்லர் விடுறாங்க. நான் பார்க்குறோம், நானும் நாங்களே யோசிக்கிறோம் என்னடா இது ட்ரெய்லர் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அப்புறம் இவர் அசோசியேட் ரெண்டு பேர் இருப்பாங்க, கிருஷ்ணா அண்ட் கோ டாக்டர் விக்கி விக்னேஷ். என்னங்க இதே மாதிரிங்க, ஐயோ அதுதாங்க போயிட்டு கம்முனு இருங்க அப்படின்ட்டு. அவங்க ஆக்சுவலாக வந்து இவங்களும் ஒரு ஒரு இது மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் எல்லாமே சிமிலராக இருக்க மாதிரி ஒரு பேட்டர்ன் அப்படி தான் இருந்துச்சு, அப்படிதான் இருந்துச்சு.
யா அஃப்கோர்ஸ் அப்படிதான் இருக்கும்.
ஆனால் ஆனால் வந்து லைக் இவங்க எதுவும் சேஞ்ச் பண்ணல, ஸ்கிரிப்ட் வைஸே இவங்க இப்படி தான் இப்படி தான் எடுத்துகிட்டு போயிருந்திருக்காங்க. ஸோ அதனால தான்
ஸோ அதே மாதிரி கெத்தோட ரோல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நாங்கள் யோசிப்போம், எல்லா எல்லா மேட்சுமே அவ்வளோ அதிரடியாக விளையாடுவார். ஆனால் அவரோட முடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கேட்ச் கொடுத்து விக்கெட் கொடுத்து முடிப்பார். அப்போ ஒரு விஷயம் சொல்லுவார், எந்த அளவுக்கு கெத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் பாலையும் உரிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, அந்த போதை இருக்கோ, அதை விட வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவுட் ஆக்கி அந்த ஆப்போனண்ட் வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணுறதுல ஒரு போதையாக இருப்பார், என்ஜாய் பண்ணுவார் அப்படின்ட்டு. அது உண்மையிலுமே டேரக்டருக்குள்ள இருக்கிற குணமா?
இப்போ நீங்கள் டக் அவுட் ஆகும்போது கத்தனா அது வேற, அவுட் அடிச்சுன்னு அவுட் ஆகும்போது சந்தோஷப்படுறானா என்ன என் விக்கெட் எடுத்ததில்ல, சூப்பர்ப்பா அப்படிதான் நினைப்பீங்க.
ஆ
அது அப் ஒரு ஒரு கரெக்டாக கரெக்டாக அதை எடுத்துகிட்டு வந்தார். அது யாருமே இது வரைக்கும் ஆக்சுவலாக வந்து அது சொன்னதில்லை.
பண்ணதில்லை.
ஆனால் அது உண்மை. அது ஆக்சுவலாக அது நினைப்பாங்க, ஒரு பெரிய பிளேயராக இருக்கும்போது கண்டிப்பாக நினைப்பாங்க அதெல்லாம் போடா அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, அவர் சொ அதுக்கு சாம்பிளே சொல்லுவாங்க, சச்சின் ஸ்ரீசாந்த் வந்து ஸ்ரீசாந்தும் நல்ல போலர் தான், ஆனால் வந்து அவரோட கேரக்டர் நமக்கு தெரியும். இல்லை தலைவன் சச்சின் வந்து வேற இல்லை, அடுத்த பண்ண அப்படின்னு தான் இருப்பாங்க.
அன்பு வந்து ஆல்ரவுண்டர்ன்னு காட்டுவாங்க. ஆனா அன்பு வந்து பார்த்தீங்கன்னா பவுலிங்ல தான் அதிகமா அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க.
ஆ ரீசன் வந்து இவர் பவுலர்.
இங்க இவரையும் வந்து ஒரு நல்ல பிளேயர்னு காட்டியிருப்பாங்க. ஆனா பேட்டிங்ல தான் இவருக்கு இம்பார்ட்டன்ஸ்.
ஆமாம்,
எஸ், அதுவே ஒரு ரொம்ப ரொம்ப அழகா பிரிச்சு கொடுத்துருப்பாரு. பட் நான் என்னோட கேள்வி என்னன்னா, இந்த படம் ஆரம்பிக்கும் போது யார் ஹீரோவா வச்சு பிளான் பண்ணி ஆரம்பிச்சாங்க?
இல்லை ஆக்சுவலாக ரெண்டு பேர் பண்ணுறாங்க தான் சொன்னாங்க.
ம்
எங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து ஆக்சுவலாக வந்து லைக் எப்படி இருந்துச்சுன்னா, ஹரிஷ் கல்யாண் ஹீரோ, இவர் வந்து ஆப்போசிட் கேரக்டர் அப்படின்னு நம்ம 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 தாட் தான்.
ம் ஓகே, ஒரு தாட். ஆ
எனக்கு ஸ்கிரிப்ட் ஃபுல்லாக தெரியாது.
ஓகே,
ஆனால் வந்து நீங்கள் படம் பார்க்கும்போது ரெண்டு பேரும் இப்போ ஐயப்பனும் கோஷியும் அந்த பிருத்விராஜும், இப்போ நீங்கள் இப்போ ஐயப்பனும் கோஷியும் கேட்டிங்கன்னா பிருத்விராஜ் ஹீரோவா பிஜு மேனன் ஹீரோவான்னு ஏன்னா சொல்லவே முடியாது, கடைசின்னு சொல்ல முடியாது.
ரெண்டு பேருமே எஸ், போலீஸ்காரன் ஹீரோவா தெரியாது. எஸ்,
அதே மாதிரி தான் இவங்க ரெண்டு பேருமே. அதுவும் நம்ம கிரிக்கெட்டராக இருக்கும்போது அந்த பால் யார்கர் எடுத்து ஸ்டம்பை எடுக்கும் போதெல்லாம் தேட்டரில் அப்படியே எல்லாம் இப்போ நாங்கள் கிரிக்கெட் டீமாலாம் போனோம், தேட்டரில் எல்லாமே பயங்கர இப்போ சிக்ஸ் அடிக்கிறதுக்கு எவ்வளோ சவுண்ட் வந்துச்சோ அதே அளவுக்கு வந்து யார்கரில் அது தினேஷ் அண்ணன் அவுட் ஆகும்போது அது வந்துச்சு.
மாஸ் விக்கெட் எடுக்கும் போதும்.
ஸோ அதெல்லாம் கரெக்டாக இருந்துச்சு ஆக்சுவலாக. அது அவர் கிரிக்கெட்டராக இருக்கிறதுனால அதை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணார். இப்போ கிரிக்கெட் தெரிஞ்சவங்களுக்கு இன்னும் அந்த சீன்லாம் எலிவேட் ஆச்சு ஆக்சுவலாக. நார்மல் ஆடியன்ஸுக்கும் எலிவேட் ஆகிருக்கும், கிரிக்கெட் தெரிஞ்சவங்களுக்கு இன்னும் எலிவேட் ஆச்சு ஆக்சுவலாக.
எஸ், இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு அன்பு ஒரு விஷயம் ப்ளே பண்ணியிருந்தாரோ, எந்த அளவுக்கு கெத்து ஒரு விஷயம் ப்ளே பண்ணியிருந்தாரோ, அதுக்கு என்னைக்குமே வில்லன்ற ரோல் வந்து பாத்தீங்கன்னா இம்பாக்ட் கொடுத்தாதான் அந்த இடம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கெத்தாகும், இன்ட்ரெஸ்டிங் ஆகும். ஸோ டிஎஸ்கே
ஆ அதான் ஆக்சுவலாக நான் நான் நாங்களுமே வந்து லைக் டிஎஸ்கேவோட ஷூட் போயிட்டு இருக்கும்போதே நாங்கள் நினச்சோம், ஏன் நம்மளால் வந்து ஏன்னா விஜய் டிவி காமெடி அப்புறம் நிறையா படத்தில் தான் நல்லா காமெடி பண்ணியிருக்கிறதுனால அப்படி தான் நம்ம பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம ஃபைனல்ஸ் ஆடும்போது தான் அவரோட இன்ட்ராக்ஷன் ஆரம்பிக்குது. ஸோ அப்போ தான் தெரிஞ்சுது, ஓகே ஸோ அவருக்குள்ள ஒரு நிறையா விஷயங்கள் இருக்குது, நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நிறைய இன்ட்ராக்ஷன் நடந்துச்சு ஆஃப் the screen.
நடிகர் இருக்காமா?
ஏன்னா கூடயே தான் நான் இருப்பேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபைனல்ஸில் பார்த்தீங்கன்னா நான் அவரும் டிஸ்கஸ் பண்ணி தான் ஏதோ பண்ணுற மாதிரி தான் காமிப்பாங்க.
ஆமா, எல்லாமே மேட்ச் கொஞ்சம் சேஞ்ச் பண்ற மாதிரி இருக்கும்.
ரீசன் என்ன, நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா ஒரு அவர் அவர் வந்து நல்லா பழகுனார் ஆக்சுவலாக, நல்லா பழகுனார் ஆக்சுவலாக. அண்ட் நிறைய நிறைய வந்து அவருமே எங்களுக்கு இன்புட்ஸ் கொடுத்தார். நம்ம இது இப்படி பண்ணலாம், இந்த மாதிரி செய்யலாம், இப்படி செய்யலாம். இப்போ வந்து இப்போ நம்ம பேசுகிறோம் அப்படின்னா வந்து நம்ம வந்து அன்பு அன்பு பற்றி நம்ம பேசுகிற மாதிரி நம்ம பேசுவோம். It is நம்ம ஒரு இம்ப்ரூவைஸ் பண்ணுவோம். அது சப்போஸ் டேக்கில் நல்லா இருக்குது அப்படின்னா அது வரட்டும் அப்படின்ற மாதிரி நல்லா நல்ல நிறைய விஷயங்கள் அவர் சொன்னார்.
கண்டினியூ பண்ணுவோம்,
அண்ட் அவரோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா படம் பார்க்கும்போது சொல்கிறேன், படம் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட்லேருந்து பயங்கர வில்லனிக்காக இருந்துச்சு. ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு ஃபோன் ஃபோன் பேசுகிற சீனு அது எல்லாமே வந்து லாஸ்ட்டில் தான் ஷூட் பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் நான் இருந்தேன், ஐ மீன் லைக் ஷூட் போது இருந்தேன். ஸோ எல்லாத்தையும் நான் பார்த்துருந்தேன். ஸோ அது கரெக்டாக வந்து தேட்டரில் வந்து செம்மையாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நான் பண்ணும்போதே லைக் என்ன ஒரு ரொம்ப நெகட்டிவாக இருக்கே அப்படின்ற மாதிரி யோசித்தேன். ஆனால் படம் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது ஒரு ப்ராப்பரான ஒரு நெகட்டிவான இது. ஆனால் அது அவரோட ஆர்க்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசியில் வந்து இது வந்து முடிக்கும் போது நான் அப்போ வந்து அப்போ வந்து ஷூட் போது நான் சொல்லுவேன், ப்ரோ ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு உங்களுக்கு, இது சூப்பராக இருக்கும், பிரேக் நல்ல பிரேக் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டு இருந்தேன்.
முடிக்கும் போது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவாக முடிச்சிருப்பாங்க.
அவர் படம் முடிஞ்சதுக்கப்புறமா வந்து விஷ் பண்ணும்போது அவர் எனக்கு திருப்பி சொல்கிறார். ஸோ அது சொல்லணும்னு அவருக்கு அவசியம் இல்லை, நீங்கள் எனக்கு சொன்னீங்க, ஸோ இந்த மாதிரி பிரேக் வரும், மிகப்பெரிய ஒரு இதாக இருக்குது, ஸோ நீங்களும் விஷ் பண்ணது ஒரு எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்குன்ற மாதிரி அவர் சொன்னார். ஸோ அது எனக்கு வந்து ரொம்ப மனசு சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அவர் வந்து ஒரு பொசிஷனில் இருக்கார், அவர் ஒரு ட்ராவலில் இருக்கார், அவர் ட்ராவல் பண்ணிருக்காரு, இவ்வளோ தூரம் வந்துருக்காரு.
யா அஃப்கோர்ஸ் இன்னைக்கு வெல் வெல் நோன் ஃபேஸ் இல்லையா? ம்
ஸோ அவருக்கு ஒரு பிரேக் கிடைக்கும் போது அவர் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்போது நம்மளை பற்றி நினைக்கிறன்ற போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ட் இன்னொரு விஷயம் ஆக்சுவலாக அது சும்மா ஒரு ஃபன் எலமெண்ட் மாதிரி சொல்கிறேன். இந்த செமிஃபைனல்ஸ் ஃபைனல்ஸ் வந்து கிரிக்கெட் பால் தானே ஆடுறாங்க, பேடு கட்டியிருக்காருல, அது என்னோட பேடு.
ம் ஆமாம். ஓ, நீங்க யூஸ் பண்ணிருக்கிறது மேட்ச்ல.
ஹரிஷ் கல்யாண் ஹரிஷ் கல்யாண் என்னோட பேடு அது. அது எப்படின்னா எல்லா பேடும் ஒன்றா இருந்துச்சு.
ஓகே
ஸோ நான் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சிருந்தேன். ஸோ அவசரமாக வந்து அந்த சீன் அப்போ தான் ஸ்டார்டிங் எடுக்கும்போது அவசரமாக வந்து ஹீரோக்கு பேடு இல்லைன்னு சொன்ன உடனே ப்ரோ ப்ரோ நான் இங்கே இதை எடுத்துக்கிட்டோமா அப்படின்னு ஆர்ட் டிபார்ட்மெண்ட் கேட்டாங்க. ஸோ ஒரு எடுத்துட்டு எனக்கு ஹீரோக்கு போகுதுலாம் தெரியாது, எடுத்துக்கங்க நான் பாட்டுக்கு சொல்லிட்டேன். பார்த்தா அவருக்கு போயிடுச்சு. எல்லாருமே நான் சூப்பர்ண்ணா, அண்ணா பசங்களாம் நான் சமனா அப்படின்னு நான் இப்போ படம் பார்க்கும்போது இப்போ நம்மளும் இருக்கிறோம், அது வந்து எனக்கு தனிப்பட்ட விதத்தில் என்னமோ பேடு பேடு அதுவும் ஹீரோ, அதுவும் செம்ம கேரக்டர் இல்லை, அது என்ன கேரக்டர் அது.
ஓகே, நமக்கு ஒரு ஹீரோ யூஸ் பண்றாரு, அன்புன்ற ஒரு கேரக்டர், ஒரு கெத்தான ஒரு கேரக்டர்.
ஆ ஸோ அது வாழ்நாள் ஃபுல்லாக எனக்கு ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். ஆக்சுவலாக சொல்லணும்னு நினச்சேன், நான் மறந்துட்டேன் நான்.
ஸோ வெரி நைஸ் பிரதீப் அவர்களே. ஸோ நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. ரப்பர் பந்த் லப்பர் பந்தோட நிறைய சீக்ரெட்டையும் உடைச்சிருக்கீங்க. அண்ட் டெலிட்டட் சீனில் we are all waiting because அதில் இன்னும் என்ன எவ்வளோ ஃபன் மூமெண்ட் இருக்குது அப்படின்றத பார்த்தே ஆகணும். கெத்தோட கெத் மூமெண்ட் என்ன எவ்வளோ இருக்குது, அன்போட ஸோ கெத்தான மூமெண்ட் இன்னும் என்னென்ன இருக்குது அப்படின்றத டெலிட்டட் சீனில் தமிழ் சார் அவர்களே கண்டிப்பாக கூடிய விரைவில் ரிலீஸ் பண்ணுவீங்க. It's very nice. அடுத்தடுத்தது உங்களோட கெரியர் வந்து ஒரு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மூவி இந்த பெரிய பெரிய லெவலுக்கு போகணும். ஏன்னா விஜய் சேதுபதி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக்ரவுண்ட் ஆடியோ ஒரு ஆக்டராக தான் உள்ளே வந்தார். ஸோ அதை அட்மாஸ்பியர் பண்ணி தான் உள்ளே வந்தார். இன்னைக்கு அவருக்குன்னு ஒரு லெவல் இருக்குது. ஸோ கண்டிப்பாக பிரதீப் அவர்களுக்கும் இண்டஸ்ட்ரியில் அந்த மாதிரி ஒரு லெவல் கிடைக்கணும்னு சொல்லிட்டு Cinemazda நேயர்கள் சார்பாகவும் Cinemazda டீம் சார்பாகவும் விஷ் பண்ணிக்கிறோம். Thank you so much.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Thank you, thank you so much.